Episode six sixteen. அங்கே தனிஷ்காவின் மனம் எரிமலையாக மாறிக்கொண்டிருந்தது. ஒவ்வொரு நிமிடமும் கிருஷ்ணமூர்த்தியின் நிலையை நினைத்து மிகவும் பயத்துடன் காணப்பட்டாள். இந்த கல்கி என்ன நினைச்சு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கான்னு தெரியல. அவ சொல்றதை எல்லாத்தையும் வச்சு பார்த்தா அவருக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அவர் ரொம்ப நல்லா இருக்காரு. ஆனா ஒரு தடவை கூட நம்மள அவரை மீட் பண்ண விட மாட்டேங்கிறா. போன்ல கூட அவரோட குரலை கேட்க முடியல. எதுக்காக அவ இப்படி எல்லாம் பண்றா? ஒருவேளை நம்மள ஏமாத்த எல்லாருமா சேர்ந்து பொய் சொல்றாங்களா என்ற சந்தேகம் அவள் மனதில் பலமாக எழுந்தது. அடுத்த கணமோ, இருக்காது, கல்கி பொய் சொல்ல மாட்டா. அதுவும் இந்த மாதிரி ஒரு விஷயத்துல என்னை ஏமாத்தணும்னு அவளுக்கு எந்த அவசியமும் கிடையாது. அதனால அவ சொல்றதெல்லாம் உண்மைதான் என தோன்றியது. இவ்வாறு பல எண்ணங்கள் தோன்ற அவள் மனம் அதிகமாக குழம்பி போனது. அனைத்திற்கும் மேலாக இயற்கையாகவே ஒரு பயமும் குழப்பமும் அவள் மனதில் தோன்றியிருந்தது. கிருஷ்ணமூர்த்தியின் இழப்பை இயற்கை அவள் மனதில் பலவித உணர்வுகளாக வெளிப்படுத்த ஆரம்பித்திருந்தது. இது அனைத்தையும் நினைத்து மிகவும் பயத்துடன் அவள் காத்திருந்தாள். இன்னைக்கு கல்கி மட்டும் வரட்டும், அவகிட்ட நான் நேருக்கு நேரா பேசுறேன். சீக்கிரமா அவர்கிட்ட கூட்டிட்டு போன்னு நான் சொல்றேன் என சொல்லிக் கொண்டாள். இது போன்ற சமயத்தில் அவள் இருந்த அறையின் கதவு திறக்கப்பட கல்கியும் ராமச்சந்திரனும் உள்ளே நுழைந்தார்கள். அந்த அறைக்குள் நுழைவதற்கு முன்பு வரை ராமச்சந்திரனின் மனமும் பயங்கர குழப்பத்தில் தான் இருந்தது. அவரின் கண்கள் கண்ணீரை கொட்டி மிகுந்த வெறுப்பில் இருந்தார். ஆனால் கல்கியோ, அப்பா, இப்ப நீங்க இறந்து போன அண்ணனுக்காக அழுதுட்டு இருக்க போறீங்களா? இல்ல புதுசா வரப்போற வாரிசுக்காக நிலைமைய சமாளிக்க போறீங்களா? அந்த வாரிச நல்லபடியா தனிஷ்கா பெத்தெடுக்கணும். அதுக்காக நாம இதை பண்ணிதானப்பா ஆகணும் என பலவாறு தைரியம் சொல்லித்தான் அழைத்து வந்திருந்தாள். அவரும் தன்னால் இயன்ற அளவு மனநிலையை உறுதி செய்து கொண்டு முகத்தை புன்னகையாக வைத்தபடியே அந்த அறைக்குள் நுழைந்தார். இருவரும் ஒரே நேரத்தில் வருவதைக் கண்டு தனிஷ்காவிற்கு சற்று வித்தியாசமான எண்ணங்கள் ஏற்பட்டது. நாம அப்பாவை வேற பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அவரே வந்திருக்காருன்னா நிச்சயமா ஏதோ ஒரு முக்கியமான விஷயமாதான் இருக்கும் என நினைத்து கொண்டாள். உள்ளே நுழைந்தவுடன் அவள் கல்கியை பார்த்து சற்று காட்டமாக பேச ஆரம்பித்தாள். கல்கி, இப்ப என்னதான் சொல்ல வர? நான் அவரை பார்க்கணும்னா அத்தனை தடவை உனக்கு போன் பண்ணிட்டே இருக்கேன். நீ ஒரு தடவையாவது அவரை போன்ல பேசவை. அப்பதான் என்னோட மனசு அமைதியா இருக்கும், நிம்மதியும் எனக்கு கிடைக்கும் என சொன்னாள். அதற்கு கல்கியோ, நான் என்ன உன்னை பேச வைக்க மாட்டேன் நான் சொல்றேன். அவரு ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்றேன். நீயும் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நிலைமையில தான் இருக்க. அதனாலதான் நான் வேண்டான்னு சொல்றேன். இது கூட உன்னால புரிஞ்சுக்க முடியலையா? இங்க பாரு, அப்பா இருக்காரு, இப்பதான் அவரை பாத்துட்டு வந்திருக்காரு. நீ வேணா உன்னோட மாமனார் கிட்டே பேசி பாரு என சொன்னாள். நிலையை உணர்ந்து கொண்ட ராமச்சந்திரன் பின்வருமாறு பேச ஆரம்பித்தார். இத்தனை நாளா நீ அவனை பார்க்காம ரொம்ப உடஞ்சு போயிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனா இது எல்லாத்தையும் அவனோட நல்லதுக்காக தாமா நாம பண்ணிட்டு இருக்கோம். அத முதல்ல புரிஞ்சுக்கோ என சொன்னார். அவர் பேச ஆரம்பித்தவுடன் தனிஷ்காவிற்கு சிறிதளவு நம்பிக்கை வர ஆரம்பித்தது. அதை உறுதி செய்யும் வகையில் அவர் பல விஷயங்களை குறித்து பேசினார். கிருஷ்ணமூர்த்திக்கு இப்படி ஆனதும் மொத்த கம்பெனியையும் நான் கவனிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனாலதான் இத்தனை நாளா உன்னை பார்க்க கூட வர முடியல. இப்ப கூட கம்பெனி சம்பந்தமா அவன்கிட்ட நிறைய சைன் வாங்க வேண்டியதா இருந்தது. அதை வாங்கிட்டு அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போலாம்னு வந்தேன் என சொன்னார். இதை கேட்டவுடன் தனிஷ்கா குரலில் சற்று உற்சாகம் பொங்கியது. அப்பா, அவர் நல்லா இருக்காரா? எங்க அடிபட்டு இருக்கு? எல்லாம் நல்லா ஆறிடுச்சா என வரிசையாக கேள்விகளை அடுக்கினாள். உடனே அவரின் மனம் மீண்டும் கஷ்டப்படத் தொடங்கியது. இருந்தாலும் அதை மறைத்துக் கொண்டு அவளுக்கு சாதகமாக பேச ஆரம்பித்தார். தனிஷ்கா, நீ படிச்ச பொண்ணு, நிலைமைய நல்லா புரிஞ்சுக்கோ. அவனுக்கு காயம் எல்லாம் நல்லபடியா ஆறிடுச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதா இருக்கு. அதுக்காக தான் அவனை தனியா வச்சிருக்காங்க. யாரையும் பாக்குறதுக்கும் விடல. நான் கூட ரொம்ப கஷ்டப்பட்டுதான் பார்த்து சைன் வாங்கிட்டு வரேன். ஆனா கிருஷ்ணமூர்த்தி நல்ல நிலைமையில இருக்கான். அதை மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும் என சொன்னார். அவர் இவ்வளவு நம்பிக்கையாக பேசுவதைக் கண்டு தனிஷ்காவின் நம்பிக்கை பல மடங்கு அதிகரித்தது. அப்பா, கல்கி சொல்றது எல்லாத்தையும் கேட்டுதான் நான் ரொம்ப குழப்பத்துல இருந்தேன். நீங்க வந்து பேசினதுக்கு அப்புறம் எனக்கு இப்ப கொஞ்சம் நிம்மதியா இருக்கு என சொன்னாள். அவரும் சரிம்மா, கிருஷ்ணமூர்த்திக்கு எல்லாமே சரியாகட்டும். அதுக்கப்புறமும் பிசினஸ நானே பாத்துக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் சந்தோஷமா இருங்க. இந்த மாதிரி நிலைமையில அவன் எப்பவுமே உன் கூட இருக்கிறது தான் நல்லது என சொன்னார். அதை கேட்ட தனிஷ்கா முகத்தில் சற்று புன்னகை வந்தது. இல்லப்பா, வயசான காலத்துல நீங்க பிசினஸ தனியா பார்க்க வேண்டாம். அவரே எப்பயும் போல பாக்கட்டும். ஆனா வாரத்துக்கு ரெண்டு நாள் மட்டும் ஒரு லீவ் போட்டா போதும் என சொன்னாள். அதை கேட்ட ராமச்சந்திரன் மனதிற்குள் மிகவும் வருத்தம் அடைந்தார். அவனை உன்னால பார்க்கவே முடியாது. அவன் இந்த உலகத்தை விட்டே போயிட்டாமா என பலமுறை நினைத்து கொள்ள தொடங்கினார். இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல், எப்படியோ அவன் கூட இனிமே நிறைய நேரம் இருப்பான், அதை மட்டும் உறுதியா நான் சொல்றேன் என சொன்னார். இவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் கல்கியின் போன் அடிக்க ஆரம்பித்தது. அவள் எடுத்து பார்க்க அதில் பிரதியாதான் அழைத்தாள். உடனே, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, எனக்கு அர்ஜென்ட்டா இன்னொரு கால் வந்திருக்கு, நான் இன்னொரு கேஸ பார்க்கணும் என சொல்லிக்கொண்டே அந்த அறையிலிருந்து வெளியே வந்தாள் கல்கி. அவள் வெளியே வந்த பிறகும் கிருஷ்ணமூர்த்தி குறித்து ராமச்சந்திரனிடம் தனிஷ்கா பல கேள்விகளை அடுக்கிக் கொண்டிருந்தாள். அவரும் அவளை சமாதானப்படுத்துவதற்காக பல விஷயங்களை சொன்னார். கல்கி தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று தனது போனை ஆன் செய்து பேச ஆரம்பித்தாள்.
அவசரமாக போனை எடுத்த கல்கி, என்ன பிரதியா, நான் கேட்டது தயாராயிடுச்சா? அந்த சிசிடிவி வீடியோஸ் எல்லாம் வாங்கிட்டியா என கேட்டாள். அதற்கு பிரதியாவும், அண்ணே மேல இருக்கிறவங்க கிட்ட பேசி சில பேருக்கு பணத்தை கொடுத்து எப்படியோ அந்த வீடியோவை வாங்கிட்டேன். அது இப்போ என் போன்ல தான் இருக்கு என சொல்ல கல்கியோ, அத நல்லா பாரு, ஏதாவது வித்தியாசமா தெரியுதான்னு கண்டுபிடி என சொல்ல அவளோ, அண்ணே நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனா எதுவுமே வித்தியாசமா தெரியல, எல்லாம் நார்மலா நடக்கிற மாதிரி தான் இருக்கு. திடீர்னு கிருஷ்ணமூர்த்தி அண்ணாவோட காரு அதுவா கட்டுப்பாடை இழந்து மரத்துல போய் மோதி இருக்கு. எதிர்ல கூட எந்த வண்டியும் வந்த மாதிரி தெரியல என சொன்னாள். இதை கேட்ட கல்கிக்கு சற்று ஏமாற்றமாக இருந்தது. இருந்தாலும் அதை மறைத்து கொண்டு, அப்படியே விட்டுறாத பிரதியா, அந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்து அங்க என்ன நடக்குதுன்னு எல்லாத்தையும் பாரு. அந்த வீடியோவை எனக்கு அனுப்பி வை, நானும் அதை பார்த்து ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமான்னு பாக்குறேன். சீக்கிரமா இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு நாம தெரிஞ்சுக்கணும் என சொன்னாள். பிரதியாவும், கண்டிப்பா அண்ணே, உங்களுக்கும் அனுப்புறேன், நீங்களும் பாருங்க. ஏதாவது சந்தேகம் வரா மாதிரி தெரிஞ்சா உடனே என்ன கூப்பிடுங்க என சொன்னாள். அடுத்த சில நிமிடங்களில் அந்த வீடியோ அவளுக்கு வந்து சேர்ந்தது. கல்கி மெதுவாக அந்த வீடியோக்களை பார்க்க ஆரம்பித்தாள். அந்த ஆக்சிடென்ட் நடப்பதற்கு ஆறு மணி நேரத்திற்கு முன்னால் அந்த ரோட்டில் நடைபெற்ற அனைத்து சம்பவங்களும் அந்த சிசிடிவியில் பதிவாகி இருந்தன. கல்கி ஒன்றன் பின் ஒன்றாக வேகமாக பார்த்து கொண்டே வந்தாள். அனைத்தையும் பார்த்து இதில் சம்பந்தப்பட்டவர்களை கண்டுபிடிக்க வேண்டும் என நினைத்தாள். ஆனால் ஆக்சிடென்ட் நடக்கும் நேரத்தில் இவளுக்கு ஆதரவாக ஒரு விஷயம் கூட நடைபெறவில்லை. அந்த டிரைவர் ஓட்டி வந்த கார் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து வேறு திசைகளில் சிதறி ஓடியது. இறுதியாக அது அருகில் இருந்த மரத்தில் மோதிவிட்டது. ஆக்சிடென்ட் நடந்த இத்தனை நாட்களில் அந்த காரையும் அந்த இடத்தையும் விட்டு நீக்கி இருந்தார்கள். ஆகவே இவளுக்கு பெரிதாக எந்த தடயங்களும் கிடைக்குமா என்பது தெரியவில்லை. இருந்தாலும் கல்கி தனது நம்பிக்கையை குறைய விடாமல் அந்த வீடியோக்களை பார்த்து கொண்டே இருந்தாள். அந்த டிரைவருக்கு மது குடிக்கிற பழக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அது உண்மை கிடையாது. கிருஷ்ணமூர்த்தி அண்ணா கிட்ட வேலை செய்யற எந்த டிரைவருக்குமே குடிக்கிற பழக்கம் இல்லைன்னு அவர் ஒரு தடவை என்கிட்ட சொல்லியிருக்காரு என கல்கி நினைத்து கொண்டாள். மேலும் இந்த டிரைவர் பல ஆண்டுகளாக கிருஷ்ணமூர்த்தியிடம் பணியாற்றிய அனுபவங்களும் அவனுக்கு அதிகம். ஆகவே அவன் தவறு செய்திருக்க வாய்ப்பில்லை என்றும் கல்கிக்கு தோன்றியது. இவ்வாறு பல நினைவுகள் அவளுக்கு வந்தாலும் அதை உறுதிப்படுத்தும் வகையில் எந்தவித ஆதாரமும் கிடைக்கவில்லை. இது அவளின் வருத்தத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றது. மருத்துவமனையில் தனது அறையில் அமர்ந்து நீண்ட நேரம் பார்த்தாலும் அவளுக்கு எந்த தடயமும் கிடைக்கவில்லை.
உடனே அவள் வேகமாக அங்கிருந்து கிளம்பினாள். மருத்துவமனையில் இருந்த தனது காரை கிளப்பி அந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்தை நோக்கி செல்லலாம் என நினைத்தாள். அப்பொழுதுதான் அது ராமச்சந்திரனின் கார் என புரிய, சரி அப்பா இதை எடுத்துட்டு வீட்டுக்கு போவாரு, நாம நடந்தே அந்த இடத்துக்கு போகலாம் என முடிவு செய்தாள். ஏனெனில் மருத்துவமனையிலிருந்து அந்த பகுதி நடக்கக்கூடிய தூரத்தில் தான் இருந்தது. இவளின் எண்ண ஓட்டத்திற்கும் தனியாக நடந்தால் மனது ஆறுதல் அடையும் என நினைத்தாள். ஆகவே மெதுவாக நடக்க ஆரம்பித்தாள். அது மாலை நேரம் என்பதால் அங்கே போக்குவரத்து அதிகமாக இருக்காது என கல்கி நினைத்திருந்தாள். ஆனால் இவள் நினைப்பதற்கு முற்றிலும் மாறாக அந்த சாலையில் அதிகமான வாகனங்கள் கூட்டமாக சென்றன. அதை கண்டபோது இவளுக்கு குழப்பம் ஏற்பட்டது. இவங்க எல்லாம் எதுக்காக இப்ப போயிட்டு இருக்காங்களோ, வழக்கமா இந்த நேரத்துல யாருமே இருக்க மாட்டாங்களே என நினைத்தாள். அடுத்த நொடி அவளின் சந்தேகத்திற்கு பதிலும் கிடைத்தது. அந்த வாகனங்களில் இருந்த பலர் யோகராஜின் பெயரை சத்தமாக சொல்லி வாழ்த்தொலிகளை கிளப்பினார்கள். மேலும் அது சம்பந்தமாக பல பேனர்களையும் அமைத்துக் கொண்டு சென்றார்கள். அவர் ஏதோ ஒரு விளையாட்டு போட்டி நடத்துவதை கல்கி அப்பொழுது கண்டுபிடித்தாள். நாட்டுல அவ்வளவு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, ஆனா இந்த யோகராஜ் சம்பந்தமே இல்லாம விளையாட்டு போட்டி நடத்திட்டு இருக்காரே என கல்கி எரிச்சலாக நினைத்தாள். ஆனால் இந்த விளையாட்டு போட்டியை நடத்தி அதன் மூலம் நல சங்கங்களுக்கு நன்கொடையை திரட்டுவதற்காகத்தான் இதனை நடத்துவதாக யோகராஜ் சொல்லிக் கொண்டார். ஆகவே அவர் மேல் யாருக்கும் சந்தேகம் வரவில்லை. அவரும் தான் விரும்பியவற்றை செய்து வந்தார். அவரை மனதிற்குள் திட்டிக் கொண்டே கல்கி வந்து ஆக்சிடென்ட் நடந்த இடத்தை அடைந்தாள். அந்த மரத்தின் அருகே இன்னும் விபத்தின் சில சுவடுகள் தெரிந்தது. கல்கி அவற்றை கலைக்காமல் மெதுவாக தனது போனை எடுத்து மீண்டும் அந்த வீடியோக்களை பார்க்க ஆரம்பித்தாள். அந்த வீடியோவில் தெரியக்கூடிய காட்சிகளையும் தன் கண் முன்னால் இருக்கக்கூடிய பல விஷயங்களையும் ஒப்பிட்டு பார்த்தும் ஏதேனும் ஒன்றை கண்டுபிடிக்கலாம் என நினைத்தாள். ஆனாலும் கல்கியால் எந்த ஒரு தடயத்தையும் கண்டுபிடிக்க இயலவில்லை. நீண்ட நேரம் ஆகியும் அவளுக்கு சாதகமாக ஒரு விஷயம் கூட கிடைக்கவில்லை. அவள் சற்று குழப்பத்தில் ஆழ்ந்திருந்த போது அவளுக்கு அருகே ஒரு கார் வந்து நிற்பதை கண்ட கல்கி திரும்பி பார்த்தாள். அங்கே பிரதியாதான் நின்றாள். அண்ணி, இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க நாம வீட்டுக்கு போகலாம், அங்க வச்சு இந்த வீடியோ எல்லாத்தையும் பார்க்கலாம் என சொல்லி அழைத்தாள். கல்கியோ, இல்ல பிரதியா, நான் இங்கே இருக்கேன், இதுக்கு ஒரு விடை கிடைக்காம நான் வரா மாதிரி இல்ல, நீ வீட்டுக்கு போய் இந்த வேலையை பாரு என சொன்னாள். அவள் சொல்வதை கேட்டு பிரதியாவும் வேகமாக கிளம்பி தன் வீட்டிற்கு போய் சேர்ந்தாள். அதன் பிறகும் கல்கி அந்த இடத்தில் சிறிது நேரம் அமர்ந்திருந்தாள். மாலை ஐந்து மணி ஆனது. திடீரென அந்த வீடியோவை பார்த்த போது அவர் மனதில் மின்னல் அடிக்க தொடங்கியது. உடனே வேகமாக எழுந்தவள் அந்த ரோட்டை ஒட்டி இருந்த காட்டுப்பகுதியில் நடக்க ஆரம்பித்தாள். அந்த பகுதியை இப்பொழுதுதான் புதிதாக டெவலப்மெண்ட் ஆகி வரும் ஒரு ஏரியா. ஆகவே அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில வீடுகள் தான் காணப்பட்டன.
அதிகமான வீடுகளும் அங்கே இல்லை. அந்த இடத்தில் மட்டுமல்லாது சுற்றுப்புறத்தில் பல பகுதிகள் இந்த நிலைமையில் தான் இருப்பதை கல்கி உணர்ந்து கொண்டாள். அந்த சமயத்தில் அவளுக்கு எதிரே ஒரு சிறுவன் வந்தான். அவனும் அந்த பகுதியில் வசிப்பவன் தான் என கல்கிக்கு புரிந்தது. அவனின் முகத்தை சில நொடிகள் பார்த்தவள், நீ எந்த ஏரியா, இங்கதான் இருக்கியா என கேட்க அவனும் கல்கியின் தோற்றத்தை சில கணங்கள் பார்த்தான். அவன் ஒரு மிகப்பெரிய பணக்காரி என்பது தெரிய அவன் உற்சாகமாக பேச ஆரம்பித்தான். ஆமா மேடம், நான் இந்த ஏரியால தான் இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா? நான் ஆளுங்களை வர சொல்லணுமா என கேட்டான். கல்கியோ, அதெல்லாம் நீ பண்ண வேண்டாம். நான் கேக்குற கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொன்னா நான் உனக்கு கொஞ்சம் பணம் தரேன் என்றபடி தனது பையிலிருந்து சில ஐநூறு ரூபாய் நோட்டுகளை எடுத்தாள். அதை கண்டவுடன் அவனும் உற்சாகமாக, மேடம் என்ன கேள்வி, எதை வேணாலும் கேளுங்க, நான் உடனே பதில் சொல்றேன் என சொன்னான். கல்கியோ, இந்த இடத்துல இருக்கிற வீடுகளுக்கு எல்லாம் தண்ணி எங்க இருந்து வருது என கேட்டாள். அவனும், இது புதுசா டெவலப்மெண்ட் ஆகிற பகுதி, இங்க கவர்மெண்ட் தண்ணி குழாய ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் போட்டாங்க. தண்ணி குழாயில போதுமான தண்ணி வருது, அதுல இருந்துதான் எல்லாரும் பிடிக்கிறோம் என சொன்னான். அதுல போதுமான தண்ணி வருதா என கேட்க அவனும், ரொம்ப தாராளமாவே தண்ணி வருது, ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் தண்ணி வரும் மேடம் என சொன்னான்.